திரைப்படத்துறையில் பாடல் எழுத வந்தவர்களின் வரலாற்றை சற்றே பின்னோக்கி பார்த்தால், மொழியில் பட்டப்படிப்பு பெற்றவர்கள், இலக்கிய பயிற்சி மிக்கவர்கள் என்று இரண்டு ஆற்றலும் பொருந்தி வந்து பாட்டெழுத வந்தவர்கள் மிக குறைவு. அந்த குறைந்த எண்ணிக்கையில் ஒருவன் தம்பி முத்துக்குமார்.
இந்த பாடலுக்கு குறிப்பாக அந்த ஆனந்த யாழை பாடலுக்கு கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப ஒரு உற்சாகமும் ஒரு கூடுதல் பொறுப்புணர்வையும் எனக்கு கொடுத்துருக்கு. இன்னும் தொடர்ந்து தரமான பாடல்களை தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற ஒரு உந்து சக்தியை இந்த விருது கொடுத்துருக்கு. இந்த பாடலை பொறுத்தவரை தாய் மகன், அம்மா மகன் உறவை பற்றி இந்திய சினிமாவிலும் தமிழ் சினிமாவிலும் நிறைய பாடல்கள் வந்திருக்கு. தந்தை மகள் உறவை பற்றி வந்த பாடல்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த வகையில் இந்த பாடல் ஒரு முக்கியமான பாடலாக நான் கருதுகிறேன். இந்த பாடல் கிடைச்சது இன்னொரு சந்தோஷம். இந்த பாடல் ஆனந்த யாழை பாடலுக்காக நான் வந்து நண்பன் ராம், என்னுடைய நண்பன் யுவன் சங்கர் ராஜா, இந்த பாடலை பாடிய ஸ்ரீராம் பார்த்தசாரதி, படத்தை தயாரித்த ஜேஎஸ்கே சதீஷ்குமார், இவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னை சந்திக்கும் போதெல்லாம், பொது நிகழ்ச்சிகள் சந்திக்கும் போதெல்லாம் என் கைகளை பிடித்துக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்த பெற்றோர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதை இன்று என்னுடைய எங்களுடைய குருநாதர் பாலுமகேந்திரா அவர்கள் இல்லை. இந்த விருதை என்னுடைய தந்தை நாகராஜனுக்கும், என்னுடைய ஞான தந்தை பாலுமகேந்திராவுக்கும், ராமுடைய மகள் சங்கர கோமதிக்கும், என்னுடைய மகன் ஆதவன் நாகராஜனுக்கும் சமர்ப்பிக்கிறேன்.
ராஜேஷ் வந்து கதை சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அவர் சிரிக்கும்போது அவருடைய கண் கன்னம் எல்லாமே சேர்ந்து சிரிக்கும். அந்த புன்னகை வந்து பாடல் வரிகளில் அப்படியே வந்து பிரதிபலிக்கும். அந்த புன்னகையோட பிரகாசம் இந்த படத்தோட எல்லா பாடல் வரிகளையும் வந்திருக்கு. அதே போல் நண்பர் தமன் இன்றைக்கு தமிழில் மட்டுமல்ல தெலுங்கிலும் கலக்கி கொண்டிருக்கிறார். இந்த படத்தின் பாடல்கள் அவரை வந்து வேறொரு உயரத்திற்கு தமிழ் சினிமாவில் கொண்டு செல்லும். தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அவர்கள் தரமான படங்களை தயாரிப்பது மட்டுமில்லாமல் தரமான படங்களை வாங்கி வெளியிட்டும் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாவற்றுக்கும் மேலே கார்த்தி சார், அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர். என் மகன் வந்து கார்த்தியோட ஃபேன். அவன் அவரை பார்க்காமையே வந்து அவரை பார்க்காமே கிளாஸில் போயிட்டு கார்த்தி மாமா எங்கள் வீட்டுக்கு வந்தார், எனக்கு சாக்லேட்லாம் கொடுத்தாரு அப்படின்னு போய் சொல்லிட்டான். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் தயவுசெய்து வந்து சாக்லேட் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு. அப்புறம் நேரில் சந்தித்து அவருக்கு அந்த சாக்லேட்லாம் கொடுத்தாரு. இது ரொம்ப இயல்பாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இந்த படம் அவருக்கும் ஒரு வெவ்வேறு உயரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த படமும் இந்த பாடல்களும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இயக்குனர் அண்ணன் சேரன் அவர்கள் முழு திரைப்படத்தையும் எனக்கு போட்டு காட்டினார். எப்படி ஒரு ஆட்டோகிராஃப், தவமாய் தவமருந்து போன்ற அவருடைய படங்கள் கவித்துவமாகவும் அதே நேரத்திலே உறவின் மேன்மையை சொல்வதையும் நாம் கண்டோமோ, இந்த ஜேகே என்னும் நண்பனின் வாழ்க்கை என்கிற இந்த படத்திலும் அவருடைய முத்திரையை நாம் படம் நெடுக்க பார்க்கலாம். நிறைய இடங்களில் நான் நெகிழ்ந்து போய் அந்த காட்சியை மறுபடியும் திரும்பவும் போடுங்கள் என்று திரையிடச் சொன்னேன் எடிட்டிங் ரூமில்.
இந்த படம் அவருடைய கரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அதே போல் தம்பி ஜிவி பிரகாஷ் ஒவ்வொரு படத்திலும் இசையில் ஒரு புதிய உயரங்களை அவர் அடைந்து கொண்டிருக்கிறார். இந்த படமும் அந்த திசையை நோக்கி அவரை மென்மேலும் வளர்த்தும். இந்த படமும் பாடல்களும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
பள்ளி கல்லூரியில் படிக்கிற காலத்திலிருந்தே நான் we. Sekar சாரோட படங்களுக்கு ரசிகன். குடும்ப உறவுகளை லாசாரா எழுத்தாளர் லாசாரா சொல்வார், குடும்பம் என்பது பாற்கடல் என்று. அப்படி குடும்ப உறவுகளை மையப்படுத்தி அதிலிருந்து தமிழ் ரசிகர்களுக்கு அன்பையும் நுண்ணிய அரசியலையும் போதித்தவை அவருடைய படங்கள். நான் பா டைரக்டர் பாலுமகேந்திரா சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண நேரத்தில் படைப்பாளிகள் இயக்கம் தொடங்கினாங்க. அப்போது யூனியன் விஷயமாக பேசுகிறதுக்கு we. Sekar sir எங்கள் ஆஃபீஸ்க்கு வருவார். டைரக்டர்கிட்ட பேசிட்டு அப்புறம் வெளில போகும்போது நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் நின்றுட்டு இருப்போம். எங்ககிட்ட வந்து டிஸ்கஷனை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி சாரிப்பா அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போவார். ஒவ்வொரு முறையும் அதை வரும்போது அது அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லாத சொல்லிட்டு போவார். அன்றைக்கு அந்த பண்பை அவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். நிச்சயம் அவருடைய நல்ல மனசுக்காக இந்த படத்தோட கதை எனக்கு தெரியும். ரொம்ப அருமையான ஒரு கதை. காதலே நகைச்சுவையாகவும் அதே நேரத்திலே உருக்கமாகவும் இந்த படத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இந்த படத்தின் மூலம் தன் மகனை அறிமுகப்படுத்தும் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தின் மூலம் அறிமுகமாகும் இசையமைப்பாளர் டி விஜய் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடன் பாடல்கள் எழுதியிருக்கும் கவிஞர்கள் கவின்பா, கவிஞராகவும் பாடகராகவும் இருக்கும் அண்ணன் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள், கானாபாலா, எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படமும் பாடலும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தமிழ் திரையுலகமும் திரை இசை ரசிகர்களும் ஒரு மகா கவிஞனை இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அவர் நம் கண்ணை விட்டு மறைந்தாலும் அவர் பாடல் வரிகளைப் போலவே நம் கருத்தை விட்டு மறையவில்லை. இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறையவில்லை. காற்றின் அலைவரிசைகளில் அவர் பாடல்கள் என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும்.